அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் ஒரு 10.5 ஏக்கர் விவசாய நிலம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சத்திரம். ரெட்டியார் சத்திரத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கட்டோட பேஸு. நம்ம இடத்த சுற்றிலும் ஃபுல் ஃபென்சிங் வேலி போட்டிருக்காங்க. ஒரு போர் இருக்குது. சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, பே சர்வீஸ் இருக்குது. செம்மண் சரளை மலை அடிவாரத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வாங்கலாம். 7 ஏக்கராக பிரித்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஒரு 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் போகுதுனாலும் பிரித்து கொடுக்க தயாராக இருக்காங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் பேசி குறைச்சிக்கலாம். இது 2 பத்திரமா இருக்குது. 7 ஏக்கர் ஒரு பத்திரமாகவும் 3.5 ஏக்கர் ஒரு பத்திரமாகவும் இருக்குது. இந்த 3.5 ஏக்கரில் போரும் பே சர்வீஸும் இருக்குது.